இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள தினங்கள். ஸோ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டிஎம்கே வந்ததுலேருந்து என்னென்ன டேஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நான் டெலிகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் உள்ளவங்க நம்ம சேனலில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அயலக தமிழர் நாள் அல்லது புலம்பெயர்ந்த உலக தமிழர் நாள் அப்படிங்கிறது ஜனவரி பன்னெண்டாம் தேதின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ. ஓகேவா? இப்போ கூட ஒரு செகண்ட் டைம் செலிப்ரேட் பண்ணாங்க. ஓகே, ஸோ அடுத்தது சமத்துவ தினம். ஸோ சமத்துவ தினம் அப்படிங்கிறது பாபா சாஹேப் அம்பேத்கரோட பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி. ஓகேவா? அதை வந்து சமத்துவ தினமாக செலிப்ரேட் பண்ணுறோம். அண்டு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுய உதவி குழுக்கள் தினம். ஸோ கலைஞர் கருணாநிதியோட பிறந் இருக்கார் இல்லையா, அவரோட பிறந்த தினம் தான் சுய உதவி குழுக்கள் தினம். அது வந்து ஜூன் மூணாம் தேதி. அடுத்தது தமிழ்நாடு தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினெட்டாம் தேதி. ஸோ இந்த ஜூலை பதினெட்டாம் தேதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி நேம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நவம்பரில் வந்து பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலில் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது மகாகவி தினம். ஸோ பாரதியோட நி பாரதியாரோட நினைவு நாளான செப்டம்பர் பதினொன்றாம் தேதி தான் மகாகவி தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்தது சமூக நீதி நாள். இது வந்து பெரியாரோட பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. தனிப்பெருங்கருணை தினம் வள்ளலார் பிறந்த நாள், இது வந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி. ஓகே, அடுத்தது பரம்பிக்குளம் ஆழியாறு நீர்ப்பாசன திட்ட தினம் எப்போனா அக்டோபர் ஏழாம் தேதி. இதே அக்டோபர் ஏழாம் தேதி தான் மாநில வரையாடுகள் தினம். ஸோ இந்த மாநில வரையாடுகள் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் பன்னெண்டாம் தேதி. ஓகேவா? ஸோ அதுவும் இம்பார்ட்டண்ட்டானது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது எல்லை போராட்ட தியாகிகள் நாள் நவம்பர் ஒன்பது, நவம்பர் ஒன்று. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் வந்து இந்த மாநில மறுசீரமைப்பு அப்படிங்கிறது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அந்த தினம்தான். ஓகே, அதே போல் மாநில உள்ளாட்சிகள் தினம் அப்படிங்கிறதும் நவம்பர் ஒன்று தான். தியாக திருநாள் வஉசி விஓசி அவர்களோட நினைவு நாள் நவம்பர் பதினெட்டாம் தேதி தியாக திருநாள். அடுத்தது மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் எப்போனா டிசம்பர் பதினெட்டாம் தேதி. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் டேஸ் தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ அதை சிக்ஸ் டேஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு தெரியும் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ், மே ஒன்று, அப்புறம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், அக்டோபர் ரெண்டு, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நடந்துட்டு இருந்த டேஸ். இப்போ எக்ஸ்ட்ராவாக என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டூ வந்து உலக தண்ணீர் தினம், நவம்பர் ஒன்று வந்து உள்ளாட்சி தினம் அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஆண்டுதோறும் நான்கு நாட்கள் ஏரியா சபை கூட்டங்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அது என்னென்ன டேட்டு அப்படிங்கிறதும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சிலபஸில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு யூஸ் ஆகும். So January twenty five, April fourteen அம்பேத்கரோட பிறந்த தினம். ஜனவரி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஓட்டர்ஸ் டே ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது இன்ஜினியர்ஸ் டே ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் டென் வந்து மனித உரிமைகள் தினம். ஓகேவா? அடுத்தது பசுமை தமிழ்நாடு தினம் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி மூணில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது போதைப்பொருள் ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஓகேவா? ஸோ யானைகள் தினம் அப்படிங்கிறது எந்த எந்த டே அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் செப்டம்பர் இருபத்தி மூணு, அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஜனவரி இருபத்தி அஞ்சு தமிழ் மொழி தியாகிகள் தினம். ஸோ இது இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கடைபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது ஜூன் மூணு ஸோ செம்மொழி நாள். ஓகே, ஆல்ரெடி வந்து அந்த இன்னொரு தினம் பார்த்துருப்போம், சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது. ஸோ இதிலே தான் வந்து செம்மொழி நாளும் ஜூன் மூணு தான். அதுவும் இந்த வருஷம் தான், இனி தான் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அடுத்தது உவே சாமிநாதர், உவேசா இருக்கார் இல்லையா, அவருடைய பிறந்த தினமான பிப்ரவரி பத்தொன்பது தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்கமிங் எக்ஸாம்ஸில் வந்து மேட்சிங்ஸில் கேட்கலாம், இல்லைனா ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண தெரியணும். பிடிஎஃப் வேணும்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.